பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா சிறப்புக்குரிய ஜும்மாவுடைய நாள்ல இருக்கிறோம். இந்த ஒரு ஜும்மாவுடைய நாள் அப்படிங்கிறது எவ்வளோ பாக்கியமான நாள்னு பாத்தீங்கன்னா, மறுமை நாள்ல கூட நம்ம சிறப்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. நமக்கு சொர்க்கத்திலையும் ஜும்மா இருக்கு. ஆண்கள் அங்கேயும் ஜமாத்தாக தொழுவ போவாங்க. அது மட்டும் இல்ல, அங்க சந்தையெல்லாம் நடத்தப்படுமாமா. சந்தை அப்படிங்கிறது நம்ம இப்ப வந்து என்ன பண்றோம், கடை வீதிக்கெல்லாம் போறோம்ல, அப்ப வந்து ஒரு ஸ்பெஷலான டேனா சந்தை நடத்தப்படும். அந்த மாதிரி சந்தையெல்லாம் நடத்தப்படுமாமா. அந்த அளவுக்கு வந்து சிறப்பிக்கப்பட்ட ஒரு நாள் தான் ஜும்மா. அது இம்மை மறுமை இரண்டிலையுமே சிறப்பாக கவனிக்கப்படக்கூடிய நாள். ஆனா நிறைய பேர் ஜும்மா நாள் வந்தாவே அதனுடைய சிறப்பை உணராம வார வாரம் வர்றது தானேன்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிடுறோம். இப்பதான் போன வாரம் வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி இருந்துச்சு, இந்த வாரம் வந்திருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். நிறைய பேருக்கு வெள்ளிக்கிழமை வந்தாவே என்ன தோணுதுன்னா நான்வெஜ் மட்டும்தான் தோணுது. இன்னும் சிலருக்கு என்ன தோணுதுன்னா சனி ஞாயிறு நமக்கு லீவு கிடைக்க போகுதுன்னு தோணுது. அவ்வளவுதானே தவிர வெள்ளிக்கிழமைங்கிறது அமல்களுக்கான நாள், மறுமையில கூட உயர்த்தப்படக்கூடிய நாள், மறுமையில கூட அலங்கரிக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியறது இல்ல. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை வந்தாவே அமல்களை கொண்டு அலங்கரித்துக் கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. இந்த நாளவே நீங்க என்ன பண்ணணும், அமல்களை கொண்டு அலங்கரிக்கணும். விதவிதமான அமல்களை நம்ம இந்த நாள்ல செய்து கொள்ளணும். எப்பயும் செய்யாத அளவுக்கு ஸ்பெஷலா செய்யணும். நம்ம ஒரு நோன்பு அன்னைக்கு என்ன பண்ணுவோம், அந்த அன்னைக்குன்னு வந்து நல்ல சாப்பாடு சாப்பிடுவோம், நல்ல ஆடை வந்து போடுவோம், நல்லபடியா குளிச்சு ஒரு ஃப்ரெஷ்ஷா இருப்போம், சந்தோஷமா ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுவோம், சேர்ந்து பேசுவோம், வெளியே போவோம். இந்த மாதிரி ஒரு நோன்பு நாள் வரும்போது மற்ற நாள் மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு அது என்ன பண்றோம், புதுமையாக நிறைய நல்ல விஷயங்களை செய்யற மாதிரி நம்ம ஜும்மா நாள் வரும்போது நிறைய நல்ல அமல்களை செய்யணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நான்வெஜ் சாப்பிட்றதுனால எந்த ஒரு பெருமையும் இல்லை. இந்த அன்னைக்கு நீங்க நார்மலா வெஜிடேரியன் சாப்பிட்டா கூட பிரச்சனை கிடையாது. ஆனா நல்ல முறையில குளிச்சுட்டு நல்ல ஒரு ஆடை போடணும். துணி புதுசா இருக்கும்ட்டு இல்ல, ஒரு வெள்ளை நிற ஆடை இருந்தா இன்னும் சுன்னத்தாக இருக்கும். நல்ல ஒரு ஆடை போட்டு இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு அந்த ஒரு தாட் வந்து மனசுக்குள்ள இருக்கணும். ஆமா, இது வந்து சிறப்பிக்கப்பட வேண்டிய நாள், இந்த நாள் நம்ம அமல்கள்லயே கழிக்கணும்னு சொல்லிட்டு உங்களுடைய நாவுகளை ஈரமாக்கி கொண்டே இருக்கணும் திக்ர்களால. ஏதாவது ஒண்ணு அல்லாஹ்வை பத்தி நினைச்சிட்டே இருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி நினைச்சிட்டே இருங்க, நிறைய நல்லதை இந்த நாள்ல செய்யுங்க. அதுல இந்த வார்த்தை இருக்கு பாருங்க, ரொம்ப அல்லாஹ் விரும்புறான். குர்ஆன்ல பல இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தை. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னாங்க, இதை மூணு தடவை நீங்க ஓதிட்டு துவா கேட்டாவே அது மறுக்கப்படாதுன்ட்டு. இன்னும் இந்த வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா இஸ்முல் அஹ்லம் இருக்கக்கூடிய வார்த்தையா இருக்கு. அதுதான் யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹுடைய இரண்டு இஸ்மு. இதுல என்ன இருக்குது, யா அர்ஹமர் ராஹிமீன், கிருபையானவருக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளன் அப்படின்னு அர்த்தம். அல்லாஹிற்கு நம்ம அவனை கிருபையாளன் கருணையாளன் நம்ம சொல்வதை அவன் ரொம்ப நேசிக்கிறான். அதனாலதான் பாத்தீங்கன்னா பிஸ்மில்லா கூட கூட வந்து அல்லாஹ் என்ன வச்சிருக்கான்னா அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படிங்கக்கூடிய வார்த்தையை தான் சேர்த்து வச்சிருக்கான். அதனால அவ்வளோ சிறப்பு மிக்க அந்த வார்த்தையை நீங்க வெறும் மூன்று தடவை யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் நீங்க உணர்ந்து ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேட்டா உங்களுடைய துவா கபூலாக்கப்படும். அதுவும் இந்த நாள் முழுவதும் இரவு வரையும், இரவு தூங்குற வரையுமே உங்களுக்கு எந்த நேரம் வேணா துவா கபூலாகக்கூடிய நேரமாக இருக்கலாம். அதனால உங்களுக்கு எப்பயெல்லாம் வந்து நேரம் கிடைக்குதோ அப்பையெல்லாம் இதை மூன்று முறை ஓதிட்டு ஒரு தேவையை கேட்டுக்கோங்க. அதிகமா கேட்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா சிறுசா, யா அல்லாஹ் என்னுடைய கடன் கஷ்டமெல்லாம் தீர்ந்துடணும், யா அல்லாஹ் எனக்கு நல்லதே நடக்கணும், யா அல்லாஹ் நான் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த வேலை நல்லபடியா முடியணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொன்று கேட்டுக்கோங்க. முக்கியமா இன்னைக்கு நீங்க தொழுகையை முடிக்கும் போதெல்லாம் தொழுது முடிச்சுட்டு துவா செய்யறதுக்கு முன்னாடி இதை நீங்க மூணு தடவை ஓதிக்கொள்ளுங்க. ஏன்னா ஒவ்வொரு நேரம் தொழுகைக்கு பின்னாடி நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் இன்னும் பவர்ஃபுல்லானது. ஏன்னா ஒரு கடமையான தொழுகையை நம்ம நிறைவேற்றிருக்கோம் அப்படிங்கறதுனால அந்த சமயத்திலையும் இதை நீங்க ஒரு மூன்று முறை ஓதிட்டு நீங்க துவா செய்யுங்க. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க எல்லா நேரம் தொழுகைக்கு பின்னாடி இதை ஓதி துவா செய்யுங்க. இன்னும் அசுருடைய நேரம், மக்ரீபுடைய நேரம், ஜும்மாவுடைய நேரம்னு சொல்லிட்டு முக்கியமான நேரங்கள்லையும் இதை குறைந்தது ஒரு மூன்று முறை ஓதி துவா செய்யுங்க. எவ்வளவு அதிகமா ஓதினாலும் இதற்கு சிறப்பு இருக்கு. ஐநூறு முறை கூட இதுக்கு ஓதக்கூடிய வஜிஃபாக்கள்லாம் இருக்கு. ஆனா மூன்று முறைக்கே பலன் இருக்குது அப்படிங்கறதுனால நம்ம இலகுவா சொல்றோம். தொழுகை இல்லாதவங்களும் இதை ஓதிக்கலாம், எந்த சந்தேகமும் இல்லை. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடிய திக்ருகளாகவும் இஸ்முகளாகவும் தான் இருக்குது. அல்லாஹ் உங்களுக்கு எல்லா நற்பாக்கியத்தையும் தருவானாக. இது வந்து உங்களுக்கு சிறந்த ஒரு ஜும்மாவாக அமைந்து உங்க தேவைகள்லாம் நிறைவேறி அடுத்த ஒரு ஜும்மாவை அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக சந்தோஷமாக அடைய வைப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். உங்களுடைய துவால என்னையும் சேர்த்திக் கொள்ளுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க ஹதியாவா ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.